இருந்து அந்த ஸ்கிரீன்ல ஓடுகிறது போல எரேமியா 1 அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து 10வது வசனம் வரலும் நீ எடுத்து படி. ஏன்னா நான் என்ன சொல்லி கேட்பேன் தெரியுமா? ஆண்டவரே, நான் பார்வைக்கு சிறு பெண்ணாய் தெரிகிறேன், நான் நின்று பேசுவதற்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி ஆண்டவர்கிட்ட சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டே வந்தேன். சாக்கு போக்கும் சொல்லக்கூடாது. நம்ம என்னை பார்க்க நான் என்னையே டீக்ரேட் பண்ணிக்கிட்டேன், என்னையே நான் ஃபீல் பண்ணி நான் என்னையே வருத்திக்கிட்டேன். அதனால இப்படி இருந்தால் நான் எப்படி ஆண்டவரை போய் நின்று பேச முடியும்? இந்த சண்டே கிளாஸ் ஊழியம், விபிஎஸ் இது போதும் ஆண்டவரை, இதுக்கு மேலே நான் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு ஆண்டவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன். அதனால தான் ஆண்டவர் அந்த வார்த்தையை கொடுத்தார். நான் என்ன சொல்லி ஆண்டவர்கிட்ட நான் கேட்டனோ அந்த வார்த்தை இதில் இருந்த உடனே எனக்கு தாங்கவே முடியல. நான் கண்ணீர் விட்டு ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தேன். 1ஆம் அதிகாரம் கிளியரா அந்த வந்து வார்த்தையை சொல்ற சத்தத்தையும் கேட்ட அந்த எழுத்துக்களை அந்த வானத்திலிருந்து பார்க்கும்படி ஆண்டவர் கிருபை தரிசனத்தையும் கொடுத்தார்.